வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். மேனகா பாசத்துக்காக ஏங்கும் ஒரு இதயம். உலகத்தில் அவளுக்கு ஒரே உறவான பாட்டி மட்டுமே இருந்தார். இன்று அவளுக்காக ஒரு குடும்பம் கிடைத்துவிட்டது என்ற நினைப்பில் வேலுவுடன் கிளம்பி ஊருக்கு வந்தாள். வேலு அவளை வீட்டிற்கு அழைத்து கொண்டு வந்த தருணத்தில் அவள் கலங்கி இருந்தாள். இந்த வீடு அவளை ஏற்றுக்கொள்ளுமா? இந்த மக்களிடம் தனக்கென ஒரு இடம் கிடைக்குமா என்று கடினமான முகத்துடன் வீட்டு வாசலில் கற்பகம் நின்று கொண்டிருந்தாள். மேனகாவை கண்டு அவள் முகம் இறுகியது. இவளை இப்ப எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த என்ற கேள்வி காற்றை கிழிக்கும் குளிர்ச்சியுடன் எழுந்தது. மேனகா பயத்தில் நடுங்கினாள். ஆனால் அவள் தலை குனிந்தபடி சித்ராவின் கல்யாணத்துக்காக நான் உதவ வந்திருக்கேன் என்று மெதுவாக சொன்னாள். ஒரு வழியாக எல்லோரையும் சமாளித்து மேனகாவை தன் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டான் வேலு. அவளை அழைத்து கொண்டு வந்தது கற்பகத்திற்கு பிடிக்கவில்லை என்பதால் தன் வெறுப்பை காட்டிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். அம்மாவிற்கு பயந்து சித்ராவும் குழலியும் உள்ளேயே நின்று கொண்டிருந்தார்கள். மேனகா வீட்டுக்குள் நுழைந்த நொடியே அந்த வீட்டின் சுவர்கள் அவளை பார்த்து வரவேற்பது போல் இருந்தது. கற்பகம் சமையலறைக்குள் சென்று பாத்திரத்தை அலம்பிக் கொண்டிருந்தாள். அவள் கைகள் பாத்திரத்தை கழுவினாலும் யோசனையெல்லாம் வாசலில் நின்ற மேனகாவை பற்றியே இருந்தது. அம்மா அந்த பக்கம் சென்றதும் சித்ராவும் குழலியும் மேனகாவின் அருகில் வந்தார்கள். அண்ணி, எப்படி இருக்கீங்க என்று குழலி கேட்க, நல்லா இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க என்றாள் மேனகா. நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். உங்களை பார்க்கணுன்னு தான் இவ்வளவு நேரம் தூங்காம நாங்க விழிச்சுக்கிட்டே இருக்கோம். ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ணி என்றாள் சித்ரா. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்புறம் அண்ணின்னு கூப்பிடுறத கேட்க நல்லா தான் இருக்கு. அதுக்காகத்தான் நானும் இவ்வளவு நாளா ஏங்கிக்கிட்டு வேற இருந்தேன். எனக்கும் உங்க வயசு தான் இருக்கும். அதனால நீங்க பேர் சொல்லி கூட என்னை கூப்பிடலாம், நான் தப்பா நினைச்சுக்க மாட்டேன் என்றாள் மேனகா சிரித்து கொண்டே. பரவாயில்ல அண்ணி, எங்களுக்கு எங்க அண்ணிய அண்ணின்னு கூப்பிடுறதா ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் குழலி. சரி சரிம்மா, உங்க அண்ணி பஞ்சாயத்தெல்லாம் நாளைக்கு வச்சுக்கலாம். வேலு, இப்ப அந்த பொண்ணை கூட்டிட்டு உள்ள போடா என்றார் ரத்தினம். சரிப்பா என்று சொல்லிவிட்டு வேலு மேனகாவை அறைக்குள் அழைத்து சென்றான். மேனகா, எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன் என்று மெதுவாக அவள் கையை அழுத்தி பிடித்தான். மேனகா அவனை பார்த்து சிரித்தாள். அந்த சிரிப்பே வேலுவுக்கு அந்த வீட்டின் எல்லா சிக்கல்களையும் சமாளிக்க ஒருவித தைரியமாக மாறியது. அதே சமயம் சமையலறையில் கற்பகம் பாத்திரத்தை துடைத்தபடி தன் மனசுக்குள்ளேயே பேசிக் கொண்டிருந்தாள். என் மகன் என் மேல பாசமா இருந்தது எல்லாமே சும்மா சொன்னது போல தோணுது.
ஆனால் இவரும் என்னை அந்த பொண்ணுக்கிட்ட கோவத்தை காட்டக்கூடாதுன்னு சொன்னதை நினச்சிக்கிட்டு தான் பேசாமல் இருக்கேன். சரி, நம்மளால் எதுக்கு இந்த நேரத்தில் பிரச்சனை அப்படின்னு வாயை முடிக்கிட்டு சும் சும்மா இருந்துடலான்னு நினச்சாலும் இந்த மனசில் பொறாமை, பயம், கலக்கம் எல்லாமே கூடவே இருந்து மனசை பதட்டப்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த வீட்டில் எல்லாரும் நல்லவங்க, எல்லாரும் ஒன்று, நான் மட்டும் கெட்டவ, தனி ஆளு. என்னத்தை சொல்ல, நல்லதுக்கே காலம் இல்லை என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டு அவள் மெதுவாக பெருமூச்சு விட்டாள். எதுவாக இருந்தாலும் என் பொண்ணுக்காகத்தான். இப்போ நம்ம பிரச்சனை ஏதாவது பண்ணி அவ சந்தோஷம் என்னால் கெட்டு போயிடக்கூடாது. அந்த வரியை மட்டும் மனசுக்குள் பலமுறை சொன்னதும் அவள் கோபம் மெதுவாக கரைந்து போக ஆரம்பித்தது. மேனகா சுவரில் இருந்த குடும்ப புகைப்படங்களை கூர்ந்து பார்த்தாள். என்ன மேனகா, என் வீட்டில் அப்படி என்ன இருக்கு இப்படி ஆராய்ஞ்சு பார்க்குற அளவுக்கு என்று வேலு சிரித்து கொண்டே கேட்டான். இது இனிமேல நானும் வாழப்போகும் வீடு தானே வேலு, அதனால இங்க என்னெல்லாம் இருக்குன்னு எனக்கும் தெரியணும்ல என்று மெல்ல சொன்னாள். அவள் குரல் மெதுவாக இருந்தாலும் அதிலிருந்த நெருடலும் நம்பிக்கையும் எளிதில் தெரிந்தது. அந்த நேரத்தில் கற்பகத்தின் கால் ஓசை கேட்டு வேலு உடனே எழுந்தான். கற்பகம் கதவின் முன்னின்று இருவரையும் பார்த்து மெதுவாக ஆனால் கொஞ்சம் கோபத்தோடு, மேனகா, ரெண்டு நிமிஷம் வெளியில வாமா என்றாள். எதற்காக இப்போ மேனகாவை அம்மா கூப்பிடுகிறாள் என்று வேலு சற்று பதற்றமடைந்தான். ஆனால் மேனகா அவனிடம் ஒரு சின்ன வார்த்தை சொன்னாள். வேலு, நான் அத்தை கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் என்று. அவள் தரும் தைரியம் அவனை அமைதியாக்கியது. மேனகா சற்று பயத்தோடு கற்பகத்தின் முன்னால் நின்று கொண்டாள். கற்பகம் அவளை கண்களால் ஓரிரு நொடி அமைதியாக பார்த்தாள். நாளைக்கு கல்யாண வேலையெல்லாம் நிறைய இருக்குது. இந்த வீட்டில் உன்னோட முதல் நாள் இது. அதனால தான் சில விஷயங்களை முதல்லயே சொல்லணும்னு நினைச்சேன் என்று அமர்ந்து கொண்டாள் கற்பகம். மேனகா அமைதியாக காத்திருந்தாள். நீ உன் வீட்டில் இருக்கிற மாதிரி இங்கே இருக்க முடியாதும்மா. இந்த வீட்டில் நான் கொஞ்சம் கண்டிப்போட தான் என் பொண்ணுங்க கிட்டேயே நடந்துக்குவேன். இப்போ அதே மாதிரி உங்ககிட்ட பேசினாலும் அது தப்பாக போயிடும். இந்த வீடு உனக்கு புதுசு. கல்யாணம்னா சொந்த பந்தமெல்லாம் வருவாங்க. நீ கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்க. எல்லாத்துக்கும் முன்னாடி முன்னாடி வந்து நிற்காத. யாருக்குமே என்னால் பதில் சொல்ல முடியாது. எனக்கு இந்த காதல் கல்யாணத்துல எல்லாம் விருப்பம் இல்லை. நீ நினைக்கலாம் அப்போ உங்க பொண்ணுக்கு மட்டும் பண்றீங்க அப்படின்னு. என் பையன் அவ வாழ்க்கையில நடந்ததை பத்தி எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லியிருப்பான் தானே. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவ வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும்னு தான் நான் அந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். அதை காரணம் காட்டி இவனும் வந்து நான் ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றான். எந்த தாயாவது உடனே அதை ஏத்துக்குவாளா? நான் மட்டும் என்ன விதிவிலக்கா?
என் பையன்தான் எனக்கு உசுறு. ஆனா இன்னைக்கு என்னைய பார்த்து முகத்தை திருப்பிக்கிறான். அதுக்கு என்ன காரணம்னு உனக்கு புரியுதா? நீ மட்டும்தான் காரணம். நீ அவன் வாழ்க்கைக்குள்ள வந்ததுனால தான் அவன் என்னைய ஒதுக்கி வச்சுட்டான். சரி, அதெல்லாம் பேசுறதுக்கு இப்போ நேரம் இல்லை. இதைத்தான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். பார்த்து பக்குவமா நடந்துக்கோ. இது ஓ வீடு இல்லைம்மா, புரியுதா? உங்க வீட்டில் எப்படின்னுலாம் எனக்கு தெரியாது, அதனால நான் இதை சொல்றேன் என்றாள் கற்பகம். மேனகா சரிம்மா என்பது போல் மெதுவாக தலையசைத்தாள். நான் என்னதான் போராடினாலும் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவன் உறுதியாகத்தான் இருக்கான். குடும்பத்தில் எல்லார்கிட்டேயும் நல்ல மனசோட பழகணும். உனக்கு எந்த கஷ்டமும் யாரும் இங்கே கொடுக்க மாட்டாங்க. உன்னால என் பிள்ளை பிரிஞ்சு நான் தான் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன். ஆனால் இந்த வீட்டுக்கு ஒரு கஷ்டம்னா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். இந்த வார்த்தைகளை சொன்னபோது கற்பகத்தின் குரல் உறுதியாய் இருந்தது. அப்புறம் நீ அந்த ரூம்லேயே தூங்காத, போய் அவனுங்க கூட படுத்துக்கோ. ரெண்டு பேரும் சாப்பிட்டு போய் படுங்க, நான் போய் படுக்க போறேன் என்று கற்பகம் சொல்ல, மேனகா இரண்டு கைகளையும் இணைத்து, அம்மா நான் எதையும் தப்பாக செய்ய மாட்டேன். இனிமே இந்த வீடு என்னோட வீடு. நீங்கள் என்னை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நானும் உங்கள் பொண்ணுங்க மாதிரி தான் இருப்பேன். நான் மட்டும் இல்லை, நீங்களும் எனக்கு ஒரு அம்மாவை போல இருப்பீங்கன்னு நம்புகிறேன் என்று மேனகா சொன்ன அந்த ஒரு வாக்கியம் கற்பகத்தின் உள்ளே இருக்கும் கல்லை போல இருந்த பிடிவாதத்தை கொஞ்சம் உடைத்தது. அவள் மேனகாவை நிதானமாக பார்த்தாள். சரி சரி உள்ள போ என்று கற்பகம் மேனகாவை பார்த்து சொன்னாள். உள்ளே போ என்று சொன்ன அந்த வார்த்தை தன்னை ஏற்றுக்கொள்வதற்கான முதல் சிக்னல் என்று நினைத்து கொண்டாள் மேனகா. அந்த ஒரு நிமிடம் மேனகாவின் கண்களில் நீர் ததும்பியது. ஆனால் முகத்தில் சிரிப்பு மட்டும் மலர்ந்தது. அறைக்குள் திரும்பிச் சென்றாள் மேனகா. வேலு எழுந்து அவள் முகத்தை பார்த்ததும், என்ன நடந்தது மேனகா, அம்மா ஏதாவது என்று வேலு ஆரம்பிக்க, அவள் அவனது வாக்கியத்தை முடிக்க விடாமல் அவனது கையை பிடித்து கொண்டாள். வேலு, அம்மா என்னை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அப்படித்தாண்டா எனக்கு தோணுது என்றாள் அவள். வேலுவின் கண்களில் நிம்மதியோடு கலந்த மகிழ்ச்சி தெரிந்தது. எனக்கு தெரியும் மேனகா, நிச்சயம் அம்மா நம்ம ரெண்டு பேரையும் ஏத்துப்பாங்கன்னு, யார் நினைச்சாலும் நம்மளை பிரிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும் என்று வேலு சொல்ல, மேனகா மெதுவாக அவனை பார்த்து, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலே எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை தாண்டி போயிடலாம் வேலு என்றாள் அவள். புதிய உறவு, புதிய பொறுப்புகள், புதிய வாழ்க்கை. அந்த இரவு அந்த வீட்டுக்குள் ஆழமான அமைதி இருந்தாலும் இரண்டு இதயங்களுக்கும் ஒரு புது பயணம் தொடங்கியிருந்தது.
அந்த இரவு வீட்டில் அனைவரும் அமைதியாக இருந்தாலும் ஒவ்வொருவரின் மனமும் வேறொரு திசையில் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் படுக்கையிலேயே படுத்திருந்தாலும் மனசுக்கு தூக்கம் வரவில்லை. இந்த பொண்ணு நல்ல மனசு மாதிரி தான் தெரியுறா, ஆனா என் பையனோட வாழ்க்கையை நினைச்சு நான் கவலைப்படாம எப்படி இருப்பேன் என்று ஒரே நேரத்தில் கோபமும் அதே நேரத்தில் மேனகாவை கண்ட நினைவில் வந்த மென்மையும் சண்டையிட்டு கொண்டிருந்தது. அவ வணக்கம் சொன்னா பதிலுக்கு நான் என்னடானா அப்படியே கத்தி பேசுறேன், அதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம் என்று நினைத்து அவள் ஒரு பெருமூச்சு விட்டாள். நாளைக்கு காலையில சாமி கும்பிட வேற குடும்பமா கோவிலுக்கு போறோம், அங்கே என்னெல்லாம் நடக்குமோ என்ற ஒரு சிறிய பயமும் அவள் மனசில் மிளிர்ந்தது. சித்ராவும் குழலியும் வேலு மேனகா இருவருக்கும் சாப்பாடு பரிமாறிய பிறகு மேனகாவை தங்கள் அறைக்கு அழைத்துச் சென்று படுக்க வைத்தனர். மேனகாவிற்கு அந்த வீட்டில் இது முதல் இரவு. புதிய சுவர்கள், புதிய வாசம். ஆனால் அவள் மனதில் இருந்த ஒரே நிம்மதி வேலு இருக்கா, அதுவே போதும் என்பது மட்டும்தான். அண்ணி, இதுதான் எங்க வீடு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று சித்ரா கேட்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. வீடு மட்டும் இல்லை, உங்க எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே நானும் இந்த குடும்பத்துல ஒருத்தின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றாள் மேனகா. சரி சரி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, மற்ற விஷயத்த காலையில பேசிக்குவோம். காலையில மாங்கல்ய பூஜை, குலதெய்வ கோயிலுக்கு போகணும், இப்போ தூங்கலாமா என்று குழலி கேட்க, ஆமாண்டி, லைட் எரியறத பார்த்தா அம்மா திட்டுவாங்க, தூங்கலாம் என்று சொல்லி அனைவரும் படுக்கச் சென்றார்கள். மேனகா படுக்கைக்குள் செல்வதற்குள் வேலு மெதுவா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பினான். என்னடி, நல்லா சாப்பிட்டியா? எங்க வீட்டு சாப்பாடு எப்படி இருந்துச்சு என்றான் அவன். மேனகா சிரித்தாள். அம்மா சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருந்தது வேலு. உன் அம்மா பலாப்பழம் மாதிரி, வெளியில பார்க்க தான் கோபமா தெரியுறாங்க, ஆனா அவங்களுக்குள்ள ரொம்ப நல்ல மனசு இருக்கு. அந்த மனசை நான் ஜெயிக்கிறேன், அவங்க மனசுல நான் இடம் பிடிக்கிறேன், என்னைய நம்பு வேலு என்றாள் மேனகா. அந்த மெசேஜ் வேலுவின் தலையிலிருந்த அனைத்து பாரங்களையும் துடைத்தது. சரிடி, நிம்மதியா படுத்து தூங்கு என்றான் வேலு. சரிடா என்று சொல்லிவிட்டு ஒரு நிம்மதியான உறக்கத்திற்கு சென்றாள் மேனகா. அடுத்த நாள் காலையில் வீடு ஒரே பரபரப்பாக இருந்தது. வீடு முழுக்க கல்யாண தோரணை வேலை, ஆடைகள், கோவிலுக்காக அனைவரும் தயாராகி கொண்டிருந்தனர். எல்லா வேலையும் வேகமாக நடந்து கொண்டிருந்தது. கற்பகம் அதிகாலையில் எழுந்து சமைக்க தொடங்கினாள். ரத்தினம் அமைதியாக வீட்டை அலங்கரிக்க உதவினார். மேனகாவோ பயத்தோடு சமையலறைக்குள் வந்தாள். அம்மா, நான் உங்களுக்கு உதவலாமா என்று மெதுவாக கேட்டாள். கற்பகம் சற்று தடுக்கினாள். ஆனால் வேறு எதுவும் சொல்லாமல் அந்த பாத்திரத்தை கொஞ்சம் துடை என்றாள். அது ஒரு சின்ன அனுமதிதான். ஆனால் மேனகாவின் மனதில் அது ஒரு பெரிய வெற்றி. அவள் கவனமாக பாத்திரங்களை துடைத்தாள்.
கற்பகம் ஒற்றை கண்ணோட்டத்தில் அவளை பார்த்தாள். எதுவும் சொல்லவில்லை. ஆனால் கற்பகத்திற்கு முகத்தின் கோபம் சற்று உருகியது. வேலு கோவிலுக்கு சென்று ஏற்பாடுகளை பண்ணிவிட்டு வீட்டிற்கு வந்தான். வேலு வீட்டின் முன் வந்ததும் குழலி ஓடி வந்து, அண்ணே நாங்க எல்லாரும் ரெடியா இருக்கோம் என்றாள் அவள். சரிம்மா, கார் வந்துடும், இப்ப கிளம்பிடலாம் என்று சொல்லிவிட்டு வேலு உள்ளே வந்தான். மேனகாவை பார்த்ததும் முகத்தில் ஒரு மென்மையான சிரிப்பு தோன்றியது அவனுக்கு. கற்பகம் அதை கவனித்தாள். ஆனால் இந்த முறை கடினமான முகத்துடன் பார்க்கவில்லை அவனை. கோவிலுக்கு செல்வதற்காக அனைவரும் கதவின் முன் நிற்க கற்பகம் மெதுவாக ரத்தனத்திடம், அந்த பொண்ணு கவனமா வேலை செய்றாங்க, நல்ல பொண்ணா இருக்கிற மாதிரி தான் தெரியுறா என்று மெல்ல சொன்னாள். ரத்தினம் சிரித்துக்கொண்டே, நான் தான் சொன்னேனே, நீ கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போனா அவளை பத்தி உனக்கே தெரிய வரும் கற்பகம் என்றார் அவர். கற்பகம் முகத்தை திருப்பினாள். ஆனா அந்த நிமிடத்தில் அவர் மனதில் ஒரு பாரம் குறைந்தது. எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையும் வந்தது. அனைவரும் சேர்ந்து கோவிலுக்கு கிளம்பினார்கள். மேனகா மெதுவாக கற்பகத்தின் பக்கத்தில் நடந்தாள். வேலு அதை ரசித்து பார்த்தான். கோவிலின் மணியோசை காதில் விழ புனிதமான காற்று முகத்தில் பட்டபோது அந்த உறவுகளின் சங்கடமான மனநிலையெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு அமைதியாக மாறியது. இவர்கள் சென்ற சிறிது நேரத்தில் பிரபுவும் செந்திலும் அங்கே வந்தார்கள். அவர்களை பார்த்ததும் சித்ராவின் முகம் சந்தோஷமாக மாறியது. பிரபுவும் வேலுவும் கைகுலுக்கி சந்தித்து கொண்டனர். வேலு மேனகாவை அறிமுகம் செய்து வைத்தான். வணக்கண்ணே என்றாள் மேனகா. ரொம்ப சந்தோஷமா, எனக்கு உறவுனா அது இனிமே சித்ராவோட குடும்பம் மட்டும்தானே நினைச்சேன். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்காக நாத்தனார் முறை செய்ய இப்போ என் தங்கச்சி நீயும் வந்துட்ட என்றான் பிரபு. சரி சரி, நேரமாகுது, மாப்பிள்ள வாங்க சாமி கும்பிடலாம் என்று கற்பகம் அழைத்தாள். பூசாரி மாங்கல்யத்தை வைத்து பூஜையை ஆரம்பித்த போது ரத்தினம் திடீரென்று சொன்னார், சாமியாரே, இந்த ரெண்டு பேருக்கும் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கும் சேர்த்து ஒரு சின்ன ஆசீர்வாத பூஜை பண்ணுங்க என்று. அந்த வரி யாரும் எதிர்பாராத ஒன்று. கற்பகம் சற்று அப்படியே உறைந்து போய் நின்றாள். ஆனால் எதிர்ப்பில்லாமல் இருந்தாள். மேனகா வியப்புடன் வேலுவை பார்த்தாள். வேலுவோ அவள் கைகளை பிடித்து கொண்டு ஆறுதலாக நின்றான்.
பூசாரி அவர்கள் இருவருக்கும் வெண்ணிற மாலையும் மஞ்சளும் வைத்து ஒரு சின்ன மந்திரத்தோடு ஆசீர்வாதம் செய்தார். அந்த நிமிடம் மேனகா மெதுவாக வேலுவின் கையை சற்று வலுவாக பிடித்தாள். மேனகாவின் கண்களில் மகிழ்ச்சியின் நீர். கற்பகம் அந்த காட்சியை பார்த்தால் அவள் கண்களில் புதிய புரிதல், புதிய ஏற்றுக்கொள்ளல் தெரிந்தது. அந்த கோவில்தான் வேலு மேனகா இருவருக்கும் முதல் குடும்ப ஆசீர்வாதம் கிடைத்த இடம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.